அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி TNPSC மேக்ஸில் ஒரு சம் பார்க்க போகிறோம். ஒரு குறிப்பிட்ட அசலானது 6 ஆண்டுகளில் 8880ஆகவும் 4 ஆண்டுகளில் ரூபாய் 7920ஆகவும் மாறும் என்றால் அசலானது என்னவாக ஆகும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ 6 ஆண்டுகளில் நமக்கு வந்து 8880ஆக மாறுது. 4 ஆண்டுகளில் நமக்கு 7920ஆக மாறுது. ஸோ ரெண்டுக்கும் இடையே உள்ள டிஃப்ரெண்ட்டை வந்து நம்ம பார்க்க போகிறோம். 2 வருஷம் டிஃப்ரெண்ட்டு. இதை மைனஸ் பண்ணால் 0 6 9 960. நம்ம கிடைச்சதை ரெண்டால் மல்டிப்ளை பண்ணுறோம். ஏன் மல்டிப்ளை பண்ணுறோன்னா, அப்படி மல்டிப்ளை பண்ணால் நம்ம 4 வருஷத்துக்குரிய வட்டி எவ்வளோன்னு நமக்கு கிடைக்கும். அதை வச்சு நம்ம அசலை கண்டுபிடிச்சிடலாம். ஸோ ரெண்டால் மல்டிப்ளை பண்ணால் 4 0 6 2 12 1920. இப்போ 4 ஆண்டுகளில் நமக்கு கிடைச்ச தொகை வந்து 7920. ஸோ 7920 நம்ம 1920ஆல் மைனஸ் பண்ணுறோம். அப்படி மைனஸ் பண்ணால் நமக்கு 6000 ரூபா கிடைக்குது. ஸோ ஆப்ஷன் ஏ தான் இந்த சம்முக்குரிய ஆன்சர். Thank you for வாட்சிங்.